அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுடைய கடை பேர் பாத்தீங்கன்னா எஸ்எம்எஸ் மல்டி ப்ராடக்ட் என்டர்பிரைசஸ். இப்போ நான் பேச போறது பாத்தீங்கன்னா அந்த மேட்டு பத்தி. நார்மலா நீங்க எல்லா மேட்டும் பார்த்திருப்பீங்க. ஒரு நார்மல் மேட்டும் காட்ட பாருங்க. இது வந்து நார்மல் த்ரீ டி மேட். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் டி மேட். இதுக்கு இதுக்கு என்ன ஆச்சுன்னா இது ரெண்டுமே வாட்டர் நல்லா அப்சர்வ் பண்ணும். வாட்டர் நல்லா அப்சர்வ் பண்ணும். இது உங்களுக்கு நல்லா வாட்டர் அப்சர்வ் பண்ணும். எவ்வளவு வாட்டர் போட்டாலும் அப்சர்வ் பண்ணும்.
மேடம், என்ன மேட்டு எதுக்கு யூஸ் பண்ணுறது மேடம்?
பேக்ல வந்து இது வந்து வீட்டுக்கு, பாத்ரூம்க்கு, வீட்டு என்ட்ரன்ஸ்ல, ஆபீஸ்க்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஷாப்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் சார். வாட்டர் நல்லா அப்சர்வ் பண்ணும் சார். இது ஸ்கிட் ஆகாது, ஆன்டி ஸ்கிட் மேட் இது.
எவ்வளோ லைஃப் வரும் மேடம்?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயர் வரைக்குமே நல்லா வரும் சார் தாராளமா. மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம், ஹேண்ட் வாஷும் பண்ணிக்கலாம் சார் இது. அதுலயே பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸும் வரும் உங்களுக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா இந்த பிரிண்டட் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு, பிரிண்டட் நல்லா லுக்கா இருக்கும். அதே த்ரீ டி மேட் பாத்தீங்கன்னா அதுலயும் பிரிண்டட் இருக்கும். அதுவும் இது ஒரு மாடல், அது ஒரு மாடல். பாத்தீங்கன்னா
வேற என்ன ப்ராடக்ட் இருக்கா? வேற என்ன ப்ராடக்ட்லாம் இருக்கு மேடம்?
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர்லாம் இருக்கு. இது இப்ப ட்ரெண்டிங் ப்ராடக்ட் இது. இது எப்படின்னா நார்மல் ஸ்க்ரப்பர் வாங்கி யூஸ் பண்ணிருப்பாங்க, கம்பி நாரு இதெல்லாம். அதுல என்னன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலா இருக்கட்டும், கிளாஸ் வேரா இருக்கட்டும், நான்ஸ்டிக் பேன் எதுவா இருந்தாலுமே கிராச்சஸ் விழும். இதுல வாஷ் பண்ணும்போது என்னன்னா ரொம்ப சாஃப்ட் ஆயிடும். இந்த மாதிரி நீங்க லிக்யூடோ சோப்போ இது பண்ணிட்டு வாஷ் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டா கிராச்சஸ் படாது. கிராச் ப்ரூஃப் இது ஃபுல்லா. இது வந்து நல்லா சிக்ஸ் மந்த் வரைக்கும் வரும். கல்டு வராது, உங்களுக்கு ஸ்மெல் வராது. வாஷ் பண்ணி வச்சுக்கலாம் நீங்க இதை. அதுக்கப்புறம் பாத்தி ரெயின் ப்ரூஃப் பிலிம் இது.
எதுக்கு யூஸ் பண்ணுறது?
இது வந்து காரா இருக்கட்டும், டூ வீலர் எல்லாத்துக்கும் மிரருக்கு சைட்ல வந்து ஒட்டிக்கலாம். இப்ப மழை டைம்ல நல்லா மழை படும்போது கண்ணாடி கிளியரா தெரியாது. நீங்க இந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டீங்கன்னா என்னதான் மழை பெஞ்சாலுமே கிளியரா இருக்கும் உங்களுக்கு, தண்ணி நிக்காது அதுல. அதுக்கப்புறம் வந்து இது வந்து த்ரீ டி மசாஜ்.
இது இது என்ன ப்ராடக்ட்? இது இது இது
இது இதுவா சார்? இதுவா சார்? இது வந்து ஸ்க்ரூ டைப் சார். இப்போ ஆணி வீட்டுல நிறைய வாடகை வீட்டுல எல்லாம் ஆணி அடிக்க முடியல, ஃப்ரேம் மாட்ட முடியல எல்லாம் யூஸ் ரொம்ப யோசிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி இது ஃபைவ் கேஜஸ் வரைக்குமே தாங்கும். இதை ரிமூவ் பண்ணிட்டு ஒட்டிட்டீங்கன்னா போதும். எந்த இடத்துல வேணுமோ ஸ்டிக் பண்ணிட்டு எது வேணுமோ ஃப்ரேமா இருக்கட்டும், எது வேணுமோ மாட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மள்ட்ட கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் எல்லாமே இருக்கு. கார்ல வைக்கிற சோலார்
பிரைஸ் எவ்வளோ இருந்து ஸ்டார்ட் ஆகுது அதையும் சொல்லுங்க.
சார் பிரைஸ் பாத்தீங்கன்னா இது ஒன் பிப்டில இருந்தே இருக்கு சார். நம்ம கிட்ட ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே கொடுக்கலாம் சார் கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் எல்லாமே.
இதில் வேற ஏதாவது யூனிக் ப்ராடக்ட் ஏதாவது இருக்கா?
ஆ இருக்கு சார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டி மசாஜர்லாம் இருக்கு சார்.
வா வா இங்க வா இங்க வா. இரு இரு இரு. ஆ ரெடி பண்ணு.
த்ரீ டி மசாஜர் எல்லாம் இருக்கு. பேக் பெயின் எதுவா இருந்தாலும் நெக் பெயின், அதே மாதிரி கால் மசல்ஸுக்கு எல்லாத்துக்குமே இது பண்ணிக்கலாம், மசாஜாவும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி Pain relief patches sir. இதெல்லாம் ஆயுர்வேத இது இது ஃபுல்லாவே வந்து இப்போ உள் பாதத்துக்கு இந்த உடம்புல கெட்ட நீர் டிடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உடம்புல உள்ள எல்லா கெட்ட நீரையுமே வந்து என்னன்னா இது ஒட்டும் போது நம்ம அந்த உடம்புல உள்ள எல்லா கெட்ட நீரும் எடுத்துரும். பிளஸ் உடம்பு நல்லா ஃப்ரீயா இருக்கும். பெயின் எதா இருந்தாலுமே இதுவாகும்.
ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் டைப்.
ஆமா, ஸ்டிக்கர் டைப் பேச்சஸா வரும். இதுல பத்து பேச்சஸ் இருக்கும். இது மாதிரி வரும். இது பாத்தீங்கன்னா அந்த வெரிகோஸ் ப்ராப்ளம், அந்த கால்ல நரம்பு பிரச்சனை, பிளட் சர்க்குலேஷன் சரியா இருக்காது, அதுக்கெல்லாம் இது ஒட்டினா போதும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நிறைய நம்மள்ட்ட மல்டி ப்ராடக்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் கீபோர்டு ஷார்ட்கட். இது இப்போ எப்படி அந்த சிஸ்டத்துல அந்த மவுஸுக்கு வைக்கிற மேட் இது எப்படி எப்படி எல்லாம் ஷார்ட்கட் ஈஸியா கத்துக்கலாம் அப்படிங்கிற மேட் இப்போ புது மாடலா இது வந்திருக்கு ட்ரெண்டியா. இதுவும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண கத்துக்கலாம் மேட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் எல்லாம் கூட இருக்கு சார் நம்ம கிட்ட. அப்புறம் இந்த ஃபேன் டஸ்டர், கார் டஸ்டர், இந்த ஃபேன் டஸ்டரும் இருக்குது. எவ்வளவு லென்த் வேணுமோ பண்ணிக்கலாம் நீங்க, எவ்வளவு ஹைட் வேணுமோ பண்ண. வீட்டுல லென்த்தா ஃபேன் எல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. ஃபேனா இருக்கட்டும், சீலிங்கா இருக்கட்டும், எல்லாம் த்ரீ ஃபிஃப்டி தான் சார். இது எப்படி வேணுமோ ஃபிளெக்சிபிள், ஃபோல்ட் பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான், துரு பிடிக்காது. இதை தனியா அது மாதிரி ரொம்ப டஸ்ட் ஆச்சுன்னா கூட இதை ரிமூவ் பண்ணி வாஷ் கூட பண்ணிக்கலாம் நீங்க தனியா எடுத்து. இது கிரவுண்ட்ல இது கார் டஸ்டர், இது கார் டஸ்டர் சார். இது வந்து எவ்வளவு வேணுமோ லென்த் பண்ணிக்கலாம், லென்த்தும் பண்ணிக்கலாம், ஷார்ட் பண்ணிக்கலாம். காரா இருக்கட்டும், மிரரா இருக்கட்டும், எது வேணுமோ க்ளீன் பண்ணலாம். கார் ஷீட் எல்லாம் க்ளீன் பண்ணலாம் ஈஸியா. உங்களுக்கு அது மாதிரி அழுக்காச்சுனாலும் உங்களுக்கு இதை ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம் ஃபுல்லா.
எவ்வளோ ப்ரைஸ் வருது?
இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான் சார். மல்டி ப்ராடக்ட் தான் sir.
உங்க உங்க கம்பெனி பேர் சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க போதும்.
Sir S M S enterprises sir, multi product enterprises. இது நம்மளது பாத்தீங்கன்னாக்கா என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் சார். நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வீட்லயும் நம்ம கொரியர் பண்ணலாம். அமேசான்ல பாக்குறதோட நம்ம கிட்ட டைரக்டாவும் பார்த்தும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிரைஸ் வந்து கம்மி பட்ஜெட்லயே இருக்கும்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
Six three eight two three six three six five seven.